சவுத் அவர் வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கியிருக்கலாம். ஒரு இடத்துல கூட அவர் போய் பிரச்சாரம் ப்ராப்பராக செய்யலை. நான் பாஜகவில் இருக்கும்போதே இது பார்த்துக்கிட்டு சொல்கிறேன் நான். அவர் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத ஒரு பர்சனாக மாறிட்டார். ஆக்டிங் சிஎம்மாக உட்கார வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து ஆக்டிங் சிஎம் கிடையாது. துரோகத்தின் உச்சகட்டமே அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு நான் சொல்ல முடியும். இந்த 5 வருஷத்தோட 1000 ரூபாய் இன்னைக்கு கொடுங்க அப்படின்னா 60,000 ரூபாய் நீங்க தரணும் இல்லையா? மற்ற பெண்களுக்கு கிடைச்சிது. அப்போ தகுதி பார்த்தீங்க, இப்போ தகுதி பார்க்க மாட்டேங்கிறீங்க. 1000 ரூபாய் தான் மதிப்பா? அப்போ உங்க ஃபேமிலியோட சொத்து என்ன? இன்னைக்கு நீங்க செஞ்ச இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு என்ன நல்லா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே நல்லா இல்லையே. ஏன் இதுக்கெல்லாம் அவங்க ஓ பன்னீர்செல்வம் வாய் திறக்க மாட்டாரா? டிடிவி தினகரன் வாய் திறக்க மாட்டாரா? பயமே உண்மையான வாக்காளர்கள் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நம்மளோட ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடும். அவங்க பெண் நிறுவனத்திலேயே வந்து மற்றவங்களை தப்பு தப்பா பேசுங்க, 17 கோடி கொடுத்து விஜயை தப்பா பேசுங்க, என்னென்னா தப்பு செய்ய முடியுமோ ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு ஒரு பொய், இன்னொரு தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய். திமுகவுக்கு வந்து பேட் டைம் ஆரம்பிச்சிச்சு. அந்த பேட் டைம் எது மூலியமா வருதுன்னா சார் மூலியமா தான் வருது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் மகளிர் அணி துணை செயலாளர் காயத்ரி ரகுராம் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், தேவர் ஜெயந்தி விழாவில் வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம், அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து மரியாதை செஞ்சுருக்காங்க.
டிடிவி தினகரன், செங்கோட்டையன்.
ஓபிஎஸ் கொஞ்ச நாளாக வந்து இந்த ஒருங்கிணைப்பு பற்றி பேசிட்டு இப்போ அமைதியாக இருந்தார். மறுபடியும் இது போன்ற செயல்களை எப்படி பார்க்குறீங்க ஒரு மகளிர் அணி துணை செயலாளராக?
மழை பெஞ்சுது, ரோடு சரியா போடல, அதுக்கு திசை திருப்புறதுக்கு திமுக வந்து இவங்களை வந்து அன்லீஷ் பண்ணி விட்டுருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஸோ அன்லீஷ் பண்ண உடனே அவங்க உடனே குலைக்கிறது தானே. திசை திருப்புறதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ரோடு நல்லா இல்லை, வடிகால் சரியாக கட்டலை, அதுக்கப்புறம் இன்னும் பல இடத்துல மழை நீர் அப்படியே தேங்கிட்டு இருக்கு அப்படின்றது, எலக்ட்ரிசிட்டி வயரெல்லாம் அப்படியே தொங்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து அது திசை திருப்புறதுக்காக தான் இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் இப்போ புதுசாக செங்கோட்டையன் அவர்களையும் வந்து ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது மக்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து இந்த ட்ராமாலாம் மக்கள் பார்க்காமலாம் இல்லை. எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு அரசியல் செய்ய முடியுமோ அது செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்கள பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறது இல்லை. ஏன்னா அவங்க அரசியலுக்கு வந்து அப்பாற்பட்டவங்களா ஆயிட்டாங்க.
அந்த அளவுக்கு அரசியலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்க ஆயிட்டாங்க. ஸோ காசு கொடுத்தா அவங்க பேசுவாங்க, நாளைக்கு நான் காசு கொடுத்தா கூட பேசுவாங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அந்த லெவலுக்கு அவங்க இறங்குனதுக்கு அப்புறம் அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றது தான் நான் சொல்லுவேன் நான்.
இப்போ ஊடகங்கள் எல்லாமே இப்போ செங்கோட்டையன் இவங்க ஒருங்கிணைப்பு பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரியான அதிமுகவின் நிலைமை என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க, ஊடகங்கள் பேசப்படுது.
அது செங்கோட்டையன் அவர்கள் எதுக்கு அந்த மனநிலையில இருக்காருன்றது தெரியல. அதாவது சம்டைம்ஸ் வந்து டைம் பேடாக இருக்குன்னா இதெல்லாம் நடக்க தானே செய்யும். தவறான ஆட்களோட நம்ம பழகுவோம், தவறான ஆட்களோட கை கோர்ப்போம். நம்மளுக்கு டைம் சரியில்லைன்னா தவறான நட்புகள் வரும். ஸோ அப்படின்னு இருக்கும்போது இது அந்த மாதிரி அவருக்கு பேட் டைம் அப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
edappadi palaniswami அவர்கள் பேசும்பொழுது கூட 2021 தோல்விக்கு காரணம் கூட இவருடைய துரோகம் தான் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே 2026 இவங்களுடைய துரோகத்தை எப்படி பார்க்குறீங்க? அவருடைய இந்த கூற்றை எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா அது 90% உண்மை அப்படின்றது தான் நான் சொல்வேன். ஏன்னா எனக்கு நான் இப்போ வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இல்லை. ஸோ அதனால நான் வந்து 2 வருஷம்தான் ஆகுது. ஸோ எனக்கு வந்து நான் வெளியிலேருந்து பார்க்கும்போது திரு ஓபிஎஸ் அவர்கள் பண்ண இந்த அரசியலில் அவர் கண்டிப்பாக வந்து துரோகம். அவர் வந்து போயிட்டு அவரோட சவுத் தொகுதி, சவுத் அவர் வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கியிருக்கலாம். ஒரு இடத்துல கூட அவர் போய் பிரச்சாரம் ப்ராப்பராக செய்யலை, ஓகேங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக அவர் ப்ராப்பராக போய் அவர் வந்து எந்த, நான் பாஜகவில் இருக்கும்போதே இது பார்த்துக்கிட்டு சொல்கிறேன் நான். அப்போ நம்ம கூட்டணியில் தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து போய் ப்ராப்பராக போய் அவர் வந்து கிரவுண்டில் போய் மக்களோட பிரச்சாரம் செய்யல. தனி மனிதனாக ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஸோ அவர் அப்போ வந்து துணை முதல்வராக இருந்தார் இல்லையா, ஓ பன்னீர்செல்வம். ஸோ அப்போ என்ன பண்ணார், அப்படி எதுவுமே பண்ணலை, பிரச்சாரத்துக்கு எதுவும் பண்ணலை. ஸோ அதனால் வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க துரோகம் செஞ்சிருக்காரு அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, போயிட்டு பிழைப்பெயர் கொண்டு வரணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீது என்ன கோபமோ அது அவர் மீது தனிப்பட்ட முறையில் காட்டாம மொத்தம் அம்மா தொடங்கிய கட்சி, ஐ மீன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய கட்சி, அம்மா இவங்களை வளர்த்துருக்காங்க, அவங்கள பிக் பண்ணி அவங்கள வளர்த்துருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் சரி, டிடிவி தினகரனும் சரி. அப்புறம் டிடிவி தினகரன் அவர்களை வெளியில் அமைச்சிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சசிகலா அவங்களோட ஒரு பர்சனாகவே தான் இருந்திருக்காரு ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் சசிகலாவே அவர் வந்து எதிர்த்து இது பண்ணாரு. ஸோ சுயநலத்துக்காக தான் அவர் எல்லாமே அவர் வந்து செஞ்சிருக்காரே தவிர அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்த்துருக்காரு. ஸோ திமுக வந்து நிறைய தொகை கொடுக்குது, நீங்க எனக்காக பேசுங்க, அதிமுக வந்து கெடுத்து விடுங்க, அதிமுக இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ ஐயா எடப்பாடியார் அவர்களோட வளர்ச்சி ஜீர்ணிக்க முடியல. அவர் சுயம்பா வளர்ந்தார், அவரோட வளர்ச்சி சுயம்பு, இயற்கை இயற்கை தான் அவரை உட்கார வச்சது, அவரோட டேலண்ட் அவரை உட்கார வச்சது, அவர் வந்து அவரோட ஸ்ட்ரென்த், அவரோட ஆளுமையை அவர் அங்க உட்கார வச்சது. அவர் வந்து இன்னைக்கு மக்களே வந்து ஏத்துக்கிட்டாங்க அவரோட ஆளுமையை. அப்படின்னு இருக்கும்போது அந்த வைத்தறிச்சல்ல தப்பு தப்பான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம வந்து கஷ்டப்படணும், வரி பண்ணணும்னு ஒண்ணுமே கிடையாது. அதை அவங்க தலையெழுத்து. அவங்க இனி வந்து வாழ்நாள் பூரா திமுகக்கு சொம்பு தூக்குவாங்க. அந்த திமுகக்கு வந்து ஒரு சில குட்டி குட்டி கட்சி இது பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி இவங்களும் ஆயிட்டாங்க. என்ன அம்மா பேரை யூஸ் பண்ணாம அவங்க வந்து அந்த அவங்க கட்சி பேர் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அம்மா பெயர் வச்சுக்கிட்டு அம்மா பேரை கெடுக்கிறதுல டிடிவி தினகரன் அவர்கள் இருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். நான்
இல்லை, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஓபிஎஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மீண்டும் தமிழகத்தில் வந்து திமுக ஆட்சி தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் பேசுகிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு.
காசு கொடுத்துருக்காங்களே, அதான் நான் கிளியரா சொல்லிட்டேனே.
ஆனால் இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவை ஆட்சியில் அகற்றுவதற்காகத்தான் எங்களோட ஒருங்கிணைப்பு இருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு.
அது சும்மா அவருக்கு வந்து ஒரு வேற வேலை இல்லை, வேலை இல்லாததுனால அவர் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. அவர் வந்து ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத ஒரு பர்சனா மாறிட்டார். ஓகேங்களா? அவர் வந்து முன்னாடி ஒரு ஒரு சிஎம், ஒரு ஆக்டிங் சிஎம்மா உட்கார வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து ஆக்டிங் சிஎம் கிடையாது, சிஎம் ஆனாரு. இவர் வந்து ஆக்டிங் சிஎம்மா இருந்தார். ஓகேங்களா? சப்ஸ்டிடியூட்டாக தான் இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாது. அப்போ கூட வந்து அவர் வந்து வேற யாரோ ஒருத்தங்க இயக்கிட்டு இருந்தாங்க, அது அவர் இயங்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இங்கே ஐயா எடப்பாடியார் அவர்கள் அப்படி இல்லை, சுயம்பா வந்தார். அவர் சுயம்பா ஒரு லீடர்ஷிப்பை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் இப்போ இல்லை, அவர் வந்து வாக்கிங் பண்ணாலும் சிஎம் பின்னாடி போறாரு, சிஎம்க்கு உடம்பு சரியில்லைனாலும் சிஎம் பின்னாடி போறாரு அப்படின்னு தான் இருக்காரு. அப்ப திமுகவுக்கு வந்து அவர் காலங்காலமா அவர் வந்து ஒரு விசுவாசியா இருந்திருக்காரு. துரோகத்தின் உச்சகட்டமே அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு நான் சொல்ல முடியும்.
மேம், இப்போ நேற்று வந்து இந்த நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்ததாக இடி வந்துட்டு தமிழக காவல்துறைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. ஆனால் அமைச்சர் நேரு அவர்கள் இது போன்ற ஒரு ஊழல் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாரு.
ஐயோ, ரொம்ப நல்லவர் வாயிலிருந்து வந்திருக்கு இந்த செய்தி. நாங்க தப்பே செய்யல, ஊழலே செய்யலன்றது நல்லவர் வாயிலிருந்து வந்திருக்கு. அது மக்கள் ரொம்ப நம்புவாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க தான் முட்டாள் அப்படின்னு சொல்லுவேன் நான். மக்களுக்கு எல்லாரும் தெரியும் யார் ஊழல்வாதி, யார் இங்கே வந்து இன்னைக்கு திமுக எவ்வளோ ஊழல் செஞ்சிருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, பஸ்ஸு கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பெண்களுக்கு மதிப்பிட்ட 1000 ரூபா இன்னைக்கு திமுக குடும்பத்துக்கு அவங்க வீட்டு பெண்களுக்கு என்ன மதிப்பு கம்பேர் பண்ண முடியுமா? இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு 60,000 ரூபா கொடுக்கணும். கொடுக்காத பெண்களுக்கெல்லாம் 60,000 ரூபா கொடுக்கணும் ஒரு ஒரு பெண்களுக்கும். ஏன்னா நீங்கள் வச்ச டிலே அந்த மாதிரி. இப்போ எலெக்ஷன் வர்றதுக்காக இன்னைக்கு நான் 1000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. இந்த 5 வருஷத்தோட 1000 ரூபாய் இன்னைக்கு கொடுங்க அப்படின்னா 60,000 ரூபா நீங்கள் தரணும் ஒரு ஒருத்தருக்கும், இல்லையா? மற்ற பெண்களுக்கு கிடைச்சிது. அப்போ தகுதி பார்த்தீங்க, இப்போ தகுதி பார்க்க மாட்டேங்கிறீங்க. 1000 ரூபா தான் மதிப்பா பெண்களுக்கு பஸ். அப்போ உங்க ஃபேமிலியோட சொத்து என்ன? இன்னைக்கு நீங்க செஞ்ச ஊழல் என்ன? இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இது முடிக்கும் போது 2021 அவங்க வந்து கடன் வந்து அந்த 40 ஆண்டு 40-50 ஆண்டோட
மொத்த கடனுமே
மொத்த கடனுமே 4.5 லட்சம் கோடி, 4.5 லட்சம் 5 லட்சம் கோடி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து வெறும் 4-5 வருஷத்துல 4.5 லட்சம் 5 லட்சம் கோடிக்கு வந்திருக்குன்றது தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அந்த பணம்லாம் என்ன பண்ணீங்க? ரோடு போடல, என்ன கட்டுனீங்க நீங்க? ஒன்றும் இல்லை. நீங்க சென்ட்ரல்லையும் நீங்க காசு கேட்குறீங்க, கடனும் வாங்குறீங்க. இன்னைக்கு உங்களோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்ற கேள்வி கேட்டு பார்த்தாச்சுன்னா அந்த கடனோட பாதி தொகையை வந்து நீங்க வந்து உங்களோட சொத்து மதிப்பா நீங்க வச்சிருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த அளவுக்கு உங்களோட மதிப்பு நீங்க வந்து வேற விதமா நீங்க பெருக்கும் போது இங்கேயே மக்களோட மதிப்பு வெறும் 1000 ரூபாய் நீங்க ஒதுக்கி வச்சிருக்கீங்க. அப்ப இதுலயே நீங்க வந்து மக்களை நீங்க தாழ்த்தி பாக்குறத தான் நான் பாக்குறேன், பெண்கள் அதுவும். ஓகேங்களா? ஸோ ஓட்ட பஸ் கொடுத்துட்டு நீங்க வந்து பெண்களுக்கு இலவசம் பஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இதனால பெண்கள் வந்து உங்களுக்கு வாக்களிக்க போறதில்ல. அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அவங்களோட கண்ணியத்தையும் நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து வேலூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 415 பெண்கள், அதுவும் 18 வயசு கீழே குறைவான பெண்களுக்கு வந்து கர்ப்பமாயி பிரசவம் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு வேலூர் மாவட்டத்துல 410 மாசத்துல 10 மாசத்துல நடந்த விஷயம். அப்போ இது திராவிட மாடலா? இதான் அவங்களோட சாதனையா? 18 வயசு, அதாவது ஒரு பெண்ணோட திருமண வயது வந்து 21, அது வந்து நீங்க கம்மி ஒரு இது நடக்குதுன்னா எவ்வளோ பெரிய கொடூரங்கள் நடக்குது.
திருமண வயது
ஒரு பெண்ணோட கனவோ ஒரு எதுவோ எல்லாமே ஒட்டுமொத்தமா சிதைச்சிட்டு இன்னைக்கு பெண்களோட வாழ்க்கையே சிரிஞ்செடுத்து போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி இன்னைக்கு காலையில ஒரு பெற்றோர் வந்து அழுறாரு, என்னோட 18 வயசு பொண்ணு வந்து லண்டன்ல இருந்து வந்து ஒரு 25 வயசு பையன் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு ஒரு மன வருத்தம் வராதா? என்ன அவங்க வந்து என்ன பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க? இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு என்ன நல்லா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே நல்லா இல்லையே. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து ஏன் இதுக்கெல்லாம் அவங்க ஓ பன்னீர்செல்வம் வாய் திறக்க மாட்டாரா? டிடிவி தினகரன் வாய் திறக்க மாட்டாரா? மழை வந்துட்டு அவங்களுக்கு திசை திருப்புறதுக்கு தான் வாய் திறப்பாங்களா? ஏன் இங்க அப்படி இது எதிர்த்து காமிக்கணும், உங்க பவரை காமிச்சிருக்கணும். 2021 டிடிவி தினகரன் தானே வின் பண்ணியிருக்கணும். ஏன் வின் பண்ணல? நாங்க ஒன்றுபட்டு நாங்க அதை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்பவே வின் பண்ணியிருக்க வேண்டியதானே நீங்க ஒன்றுபட்டு. இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்களோட ஆளுமைனாலதான் இன்னைக்கு வந்து 67 பேர் இன்னைக்கு வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு காலகட்டத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப வீக்கான டைம்ல இருக்கும்போது 4 தொகுதி தான் வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து 67 பேர், அம்மா இல்லாத போது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லாத போது இன்னைக்கு வந்து 67 பேர் நம்மளுக்கு வந்து எம்எல்ஏ கிடைச்சிருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான். இன்னைக்கும் எதிர்கட்சியா இருக்காரு. ஸோ அதெல்லாம் மறக்கக்கூடாது. அவருக்கு அவரோட ஆளுமை என்னென்பது மக்கள் அறிவார்கள். மக்கள் இன்னைக்கு மக்கள் மனசுல ஒவ்வொரு மனசுலையும் அவர் பிடிச்சிருக்காருன்னு அர்த்தம். இன்னைக்கு இன்னைக்கு நீங்க போங்க, ஒரு பெண் கிட்ட பேசுங்க, படிப்பு விஷயத்துலயும் எனக்கு வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் சொல்றாங்க, எனக்கு வந்து இவருனால தான் எனக்கு வந்துச்சு, ஓகேங்களா? 7.5 ரிசர்வேஷன். அதே மாதிரி 11 மெடிக்கல் காலேஜ்ல எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் போய் படிக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சாதாரண ஒரு அச்சீவ்மெண்ட் கிடையாது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம். இன்னைக்கு நெல் வந்து 30 லட்சம் நெல் மூட்டைகள் வந்து இது நடந்திருக்கு. அப்போ அதுக்காக தான் வாய் திறந்தாங்க டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும். எதுக்கு திமுகவோட திசை திருப்புறதுக்காக தான், அதுக்காக தான் வாய் திறந்திருக்காங்க. ஏன்னா இந்த 30 லட்சம் நெல் மூட்டை இத்தனைக்கும் டெல்டா பகுதி யாரோட பகுதி அது? டிடிவி தினகரனோட குடும்பத்தோட பகுதி தானே. வாய் திறந்து பேசினாரா அவரு? வாய் திறந்து பேசினாரா? அப்ப பேசல. இப்போ திசை திருப்புறதுக்கு அவர் பேசுறாரு. அப்ப யார மக்களுக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? யார் இங்க பெரிய துரோகி? இங்க திமுகக்காக ஒவ்வொருத்தருக்கும் நீங்க வந்து ஒரு டிசைன் டிசைனா வந்து நீங்க வந்து ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதுதான் பெரிய துரோகம். மக்களுக்கு செய்யறது நீங்க துரோகம். நீங்க எங்களுக்கு செய்யறீங்களா இல்லையான்றதை அது மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. ஆனா மக்களுக்கு செய்யற துரோகம் வந்து இந்த டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களையும் மன்னிக்காது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
இந்த ஊழலில் வந்துட்டு அமைச்சர் நேரு அவர்கள் எந்த ஒரு ஊழல் நடக்கலன்னு சொல்கிறாரு. ஆனால் இடி தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டிரான்சாக்ஷன் நடந்ததுக்கான அந்த உரையாடல்கள், அதுக்கப்புறம் ஹவாலா நோட்டுக்காக அந்த 10 ரூபாய் நோட்டு வச்சு அந்த புகைப்படங்கள் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அப்படி ஊழல் நடக்க கிடையாது, மத்திய அரசு வந்துட்டு இடி மூலமாக எங்களை மிரட்டுகிறது.
அவரு ஒண்ணும் இல்லை, இங்க வந்து வீராப்பா பேசுறது, அதுக்கப்புறம் அங்க போய் சலாம் போட்டு டபால்னு வந்து காலில் விழுந்து இப்போ நிதியமைச்சர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா அமித்ஷாஜி அவர்கள்கிட்ட வந்து மறைமுகமாக போய் மன்னிப்பு கேட்கறதா, வீர வசனம்லாம் இங்கே தமிழ்நாட்டில் தான் பேச முடியும். அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் வாழை சுருட்டிட்டு உள்ளே உட்காந்துக்கிறாங்க. இதுதான் நடக்குது காலங்காலமாக. இதுதான் நம்ம 4.5 வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க செய்கிற ஊழல், ஊழல்னாலே அவங்க எதுக்கு வந்தாங்க? திமுக எதுக்கு ஆட்சிக்கு வந்துச்சு? வந்து ஏதாவது நல்லது செஞ்சாங்கன்னா இல்லை. அவங்க வந்ததே வந்து ஊழல் செய்யறதுக்கு தான் வந்தாங்க. மக்கள் நம்பி போட்டுட்டாங்க. அந்த 525 வாக்கு பொய்யான வாக்குறுதிகளை நம்பி இன்னைக்கு வந்து மக்கள் வந்து நம்பி போட்ட ஒரு விஷயம்தான். அதே சமயத்துல இங்க வந்து ஓபிஎஸ் போன்ற தலைவர்களை வாங்கிட்டாங்க அவங்க காசு கொடுத்து. அதுக்கு அப்படிதான் காசு வச்சுதான் அவங்க எல்லாமே விளையாண்டுருக்காங்களே தவிர, அதே மாதிரி பிகே பிரசாந்த் கிஷோரோட தயவுல தான் வந்து இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மொத்தமா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சே, உன் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு தெரிஞ்சிச்சே. ஸோ அப்படி இருக்கும்போது பணம் கொடுத்து தான் நீங்க எல்லாமே செய்றீங்கன்னா மக்கள் அந்த பணத்துக்கெல்லாம் வந்து அசைற ஆள் கிடையாது. அவங்க ஒரு பக்கம் மனசு வச்சுட்டாங்கன்னா உங்களை எப்படி வீழ்த்தணும்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க அப்படின்றதான். திமுகவை எப்படி வீழ்த்தணும்னு மக்களுக்கு தெரியும்.
நிச்சயமாக திமுக தேர்தல் அறிக்கையில் கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க. ஸோ இது போன்ற ஊழல்களில் வந்து இளைஞருடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது, அவங்களோட கனவு சிதஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாமே குற்றம் சாட்டி சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாங்க இதுல சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா இந்த குடும்பம் வந்து வந்ததே ஊழலுக்காக மட்டும்தான். நீங்க அவங்க சொத்து மதிப்பு இங்கன்னு இல்லை, நீங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் எவ்வளோ அவங்க சொத்து மதிப்பு, அவங்க என்னென்ன பிஸ்னஸ் பண்றாங்க, இதெல்லாம் நீங்க தோண்டி பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் ஷாக் ஆயிடுவாங்க. என்னடா அவங்க குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்குமா, நம்மளுக்கு வெறும் 1000 ரூபாய் கொடுத்து ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா இருக்காதா மக்களுக்கு? ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்தது ஊழலுக்காக. இன்னைக்கு திருப்பி ஆட்சிக்கு திரும்பி வரமாட்டோம்னு சொல்லிட்டு இந்த 888 கோடி வந்து அவங்க ஊழல் செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, டாஸ்மாக் ஊழல், ஏகப்பட்ட ஊழல் செஞ்சிருக்காங்க. எல்லா துறையிலையும் ஊழல், எல்லா டெண்டர்லையும் ஊழல், கமிஷன், இது இந்த விதமாக தான் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசு. அப்படின்னு இருக்கும்போது இந்த திமுக எதுக்கு வந்தாங்கன்னா அவங்க ஊழல் செய்யறதுக்கு. இன்னைக்கு வந்து அடுத்த ஆட்சி நம்மளுது வராதுன்றது தெரியும், ஓகேங்களா? அடுத்த ஆட்சி அவங்க நம்மளுது வராதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பியும் வந்து திமுக என்ன பண்ணுது, மேக்சிமம் நான் ஊழல் செய்யறது, மேக்சிமம் என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தான். உங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்குலாம் அவங்க இங்க வரல, உங்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்கோ வரல, என் குடும்பத்தை காப்பாத்துக்கோ வரல. யாருக்கும் இங்க வேலை இல்லை, எந்த இண்டஸ்ட்ரியும் நல்லா இல்லை, எந்த ஒரு மக்களோட மனசும் வந்து நிறைவா இல்லை, வயிறும் நிறைவா இல்லை. இதுதான் உண்மை. எல்லாரும் கடன்ல மூழ்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் சொல்ல முடியும்.
இந்த சாருன்ற கேள்வியை கேட்டாலே திமுக ரொம்ப பயப்படுது. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்துட்டு யார் அந்த சார் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த அஜித்குமார் மரணத்தில் யார் அந்த சார்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த தேசிய வாக்காளர் திருத்த முகாம் சார் எஸ்ஐஆர் இருக்குது, அதுக்குமே வந்துட்டு திமுக ரொம்ப எதிர்ப்பாக காட்டிக்கிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுக்கு வந்து பேட் டைம் ஆரம்பிச்சிச்சு. அந்த பேட் டைம் எது மூலியமா வருதுன்னா சார் மூலியமா தான் வருதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாக்காளர் பட்டியலில் நிறைய விஷயம் நீங்கள் வந்து 2024லயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயும் வாக்காளர் பட்டியலில் நிறையா கோளாறு இருந்திருக்கு. அது மிக முக்கிய காரணம் திமுக. ஸோ அந்த அந்த அங்கேயும் சரி, அவங்க இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் வந்து அவங்க வாக்காளர் பட்டியலில் மாற்றுவாங்க, இந்த பொய் வாக்கு எப்படி போடுவாங்கன்றது வந்து அதில் வந்து கிங்கு அவங்க அந்த விஷயத்துல அப்படின்னு இருக்கும்போது இதெல்லாம் மாறி கண்டிப்பாக எஸ்ஐஆர் வரணும், உண்மையான வாக்காளர் பட்டியல் வரணும். அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து உண்மையான வாக்குகள் போடணும் அப்படின்றது தான். இனி அவங்களுக்கு வந்து பயமே உண்மையான வாக்காளர்கள் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நம்மளோட ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடும். ஏற்கனவே நம்ம வந்து ஆட்கள் இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க, அதை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க பெண் நிறுவனத்திலேயே வந்து மற்றவங்கள தப்பு தப்பா பேசுங்க, 17 கோடி கொடுத்து விஜயை தப்பா பேசுங்க, 17 கோடி கொடுத்து நீங்க எடப்பாடியாரை பத்தி தப்பா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்றாங்க. இன்னைக்கு அவங்க அடியில வேலை செய்யறவங்களே எவனாவது வந்து காசு கொடுத்து தப்பா எழுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க வேலை செய்யறவங்களே பாதி பேருக்கு திமுக மீது இது அக்கறை கிடையாது. அவங்க வந்து காசு கொடுத்தனால தான் இன்னைக்கு தப்பு தப்பா பேசுறாங்க, தப்பான நியூஸ் பரப்புறாங்க. ஆனா அது வந்து அங்க இருக்கிறவங்களுக்கே வேலை செய்யறவங்களுக்கே தெரியும் அது பொய்யான நியூஸா பொய்யான தகவல் அப்படின்றது. அவங்களே வந்து அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்றது தான் அர்த்தம்.
அதிமுகவும் பாஜகவும் நேரடியாக மக்களை சந்திக்க பயப்பட்டுக்கிட்டு மறைமுகமாக இந்த வாக்காளர் திருத்த முகாம் மூலமாக நிறைய சிறுபான்மை வாக்குகள், பட்டியலின வாக்கெல்லாம் நீக்கிட்டு ஆட்சிக்கு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
நான் தான் கேட்குறேன், 2024லயே நடந்துச்சு. அப்போயும் வந்து இந்த காங்கிரஸும் திமுகவும் இது பண்ணியிருக்கா. அப்போ அந்த எலெக்ஷன் இங்கே நடந்தது வந்து இன்னைக்கு 40 39 எம்பிகள் வந்து பொய்யான இதுன்னு சொல்ல முடியுமா? அப்போ பேசுனீங்கல்ல, இப்போ ஏன் மாத்துறதுக்கு பயப்படுறீங்க? செக் பண்ணுறோன்னு தானே சொல்கிறாங்க. அவங்க செக் பண்ணி யார் விட்டு போனவங்கள சேர்க்க போகிறாங்க. தப்பான பொய்யான வாக்குன்னு பட்டியலில் இருந்தாங்கன்னா அவங்கள இது நீக்க போகிறாங்க. அதையே நீங்கள் பயப்படுறீங்க. அப்போனா நீங்கள் ஃப்ராடு தான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஃப்ராடு பண்ணி தானே இந்த 40 பேரும் ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். ஸோ எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
இல்லை, பாஜக வந்து சிறுபான்மையின மக்களையும் பட்டியலின மக்களையும் எடுக்க பார்க்குது, நீக்க பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வந்து ப்ராப்பகேண்டா, அதெல்லாம் பொய்யான ஒரு தகவல்கள். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பல மாநிலத்தில் வந்து முஸ்லிம் சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க, கிறிஸ்துவ சகோதரர்கள் இருக்காங்க. அவங்களும் வந்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. குஜராத்லேயும் சரி, நீங்கள் உத்தரப்பிரதேசம்லையும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து அவங்க நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, நட்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து அவங்க குற்றச்சாட்டு சொல்லாத போது நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இது குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறது வந்து இது வெறும் வெறும் ஹம்பக்கான ப்ராபகண்டாவாக தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, பீகாரில் வந்துட்டு அது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ராகுல் குற்றம் சாட்டியிருக்காரு. அதே தான் இவங்களும் இங்கே குற்றம் சாட்டுறாங்க.
யாரு?
பீகாரில் வந்துட்டு ராகுல் மாதிரி பல லட்சம் வாக்குகள் இஸ்லாமியர் வாக்குகள் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாரு. அதே தான் இங்கேயும் குற்றம் சொல்கிறாரு.
ப்ரூவ் ஆகணும்ல, எதா இருந்தாலுமே ப்ரூவ் ஆகணும்ல. நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு ப்ரூவ் பண்ணணும், எதா இருந்தாலும் ஈஸி ப்ரூவ் பண்ணணும். அப்படின்னு இருக்கும்போது இது வந்து வாக்காளர் எதுக்காக திருத்தம் தானே கேட்டிருக்காங்க, திருத்தம் தானே கேட்டிருக்காங்க. இது தூக்குங்கன்னு யாருமே கேட்கலையே, திருத்தத்துக்கு தானே கேட்டிருக்காங்க. சில போலியான வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்றது சந்தேகத்துல வந்து இது பண்ணியிருக்காங்க. சில பேர் விட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. சில பேர் அது வரலையா 2024 எலெக்ஷன்ல நம்ம வந்து சந்திக்கலையா, ஓட்டே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க.
நிறைய பேர் ஓட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம வந்து அப்போ எதுக்கு இவர் பதறாரு? கரெக்ட் பண்ணுங்கன்னு தான் நான் பார்க்குறாங்க. கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எதுக்கு நீங்கள் இப்போ திணறணும் பதறணும் அப்படின் போது திமுக வந்து அவங்க தோல்வி பயத்தில் என்னென்னா தப்பு செய்ய முடியுமோ, ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு ஒரு பொய், இன்னொரு தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய், இந்த ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு இப்போ டிடிவி தினகரன் போங்க பேசுங்க, ஏதாவது பேசுங்க, போங்க ஓபிஎஸ் போய் ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அர்த்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு திமுகவோட ஆட்சி, அவங்களோட ரூல் இதோட இதுதான் எண்டு அவங்களுக்கு. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்றது தான் நான் சொல்வேன். ஸோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சி பிடிக்க போகிறது ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும்.
நிச்சயமா மேடம், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.